இந்த பல்க் ரெக்ரூட்மெண்ட்டை செய்யாமல் மின்சார வாரியத்தை ரன் பண்ண முடியாது என்ற நிலை என்பது இருக்கு. கம்பெனிகளாக வேகமாக பிரிப்பதற்கான துரித நடவடிக்கை மின்சார வாரியம் எடுக்கிறது. அரசியல் மாற்றம் டெல்லியில் ஏற்படுகிறதோ இல்லையோ, ஆரம்பகட்ட பணியிடங்களை நிரப்பியே ஆக வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. இரண்டு வாரங்களாக job updates போடலை. வெளியூர் பயணம் பல்வேறு காரணங்களுக்காக போட முடியல. இந்த வாரமும் லைவ் போட முடியல. ஆனால் இது வந்து ரெக்கார்டட் வேலை வாய்ப்பு செய்திகள். பொதுவாக நான் பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த சேனல் socialawarness channel, வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான சேனல், படிக்கின்ற மாணவர்களுக்கான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சேனல், வறுமை ஒழிப்பு சம்பந்தமாக பல்வேறு தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற சேனல். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், பரவலாக இதை கமெண்ட் பண்ண வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இன்றைக்கி ஜாப்ஸ் அப்படின்ற வகையில் இந்த வாரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. போன வாரத்தில் நிறைய இருந்தது, அதை போன வாரம் நம்ம போட முடியல. ஒரு செலக்டடாக ஒரு பத்து பதினைந்து வேலை வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு வேக்கன்சிஸ்லாம் நான் சொல்கிறதே கிடையாது. கொஞ்சம் குறிப்பாக பல்காக இருக்கிற எண்ணிக்கை மட்டும்தான் உங்களுக்கு தகவலாக சொல்கிறேன். அப்படின்ற வகையில் இந்த வார வேலை வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் ஆர்பிஎஃப் என்று சொல்லக்கூடிய மத்திய அரசு நிறுவனத்துடைய வேலைவாய்ப்பு. ஒரு காவல்துறை மாதிரி நாலாயிரத்து அறுநூத்தி அறுபது போஸ்ட்டு, சப் இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் என்ற இரண்டு பதவி, நாலாயிரத்து அறுநூத்தி அறுபது. டென்த்து எனி டிகிரி கேட்குறாங்க. இது வந்து இதற்கான கடைசி தேதி மே மாதம் பதினான்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் India Post Payment Bank Limited, postal டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற India Post Payment Bank Limited என்ற நிறுவனத்திலிருந்து, இது ஒரு மத்திய அரசு நிறுவனம், நல்ல சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஃபார்ட்டி செவன் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட் இருக்குது. இதுக்கு எனி டிகிரி குவாலிஃபிகேஷன். இதற்கான லாஸ்ட் டேட்டும் இந்த பதினைஞ்சாம் தேதி என்று சொல்லியிருக்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. Securities and Exchange Board of India SEBI அப்படின்னு ஷார்ட்டாக தொண்ணூற்றி ஏழு பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கு. நைன்டி செவன் அசிஸ்டன்ட் மேனேஜர் என்ற போஸ்ட்டுக்கு B E, B Tech, M E, M Tech, master degree, C A படித்தவர்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லியிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்க. அதுபோல் T N M R B recruitment twenty twenty four, இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பதவிகள் கிட்டிருக்காங்க. இது ஒரு மெடிக்கல் சம்பந்தமான ஒரு துறை. இந்த post assistant surgeon post, M B B S கல்வி தகுதி. லாஸ்ட் டேட் வந்து இந்த மாதம் பதினைந்தாம் தேதி. அதே மாதிரி தமிழக அரசினுடைய ELCOT, Electronic Corporation of Tamil Nadu என்ற நிறுவனம், இது ஒரு நல்ல நிறுவனம், நல்ல சம்பளம், நல்ல நிறைய வசதிகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. இங்கே வந்து முப்பது போஸ்ட்டு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் இருக்குது. கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங், இதற்கான கல்வி தேதி பிஇ பிடெக் என்று சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த தேதி கடைசி தேதி இருபது, இந்த மாதம் இருபதாம் தேதி, மே மாதம் இருபதாம் தேதி என்று சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி I C F Integral Coach Factory Chennai, I C F என்ற நிறுவனத்திலிருந்து கல்ச்சுரல் கோட்டா ரெண்டே ரெண்டு போஸ்ட் கால் பண்ண, tenth plus two plus cultural சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கடைசி தேதி இந்த மாதம் இருபத்தி ஒன்று, மே இருபத்தி ஒன்று. ஐஓசி இந்தியன் ஆயில் கார்பரேஷன்லேருந்து கால்ஃபர் பண்ணிருக்கு. ரிசர்ச் அசோசியேட்ஸ் ரெண்டே ரெண்டு போஸ்ட் தான். நல்ல அற்புதமான நிறுவனம், நிறைய சம்பளம் சலுகைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். உள்ளே போனால் மிகப்பெரிய லைஃபே செட்டில் ஆகிடும். ரெண்டே ரெண்டு போஸ்ட் ரிசர்ச் அசோசியேட்ஸ் பிஹெச்டி படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் மே பதினஞ்சு last date. U P S C Union Public Service Commission twenty twenty four பதினேழு post, director, deputy director, assistant controller என்ற பதவிகளுக்காக நோட்டிஃபிகேஷனுக்கு பிஇ பிடெக் எம்எஸ்சி. இதற்கு லாஸ்ட் டேட்டு மே பதினாறு, இந்த மாதம் மே பதினாறு முயற்சி பண்ணி பாருங்க. அதே மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்படின்றது ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட் கால் பண்ணுங்க. ரெண்டாயிரத்து முந்நூற்றி இருபத்தொம்பது போஸ்ட். மெட்ராஸ் ஹைகோர்ட்னா முனிசிபல் கோர்ட்டு எல்லா கோர்ட்டும் சேர்ந்து இருக்குன்னு நினைக்கிறேன். பல்க் ரெக்ரூட்மெண்ட்டு என்னென்ன போஸ்ட்னா examiner, reader, xerox operator, O S, scavenger, watchman, sweeper etcetera. இது எயித்து டென்த்து அப்படின்னு குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. அநேகமாக கிளாஸ் ஃபோராக இருக்குன்னு நினைக்கிறது. இருபத்தி ஏழு இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி லாஸ்ட் டேட்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. Indian Navy recruitment twenty twenty ஃபோரில் அக்னிவீர் முந்நூறு போஸ்ட். அக்னிவீர் டுவெல்த்து டிப்ளமோ படிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணலாம், முயற்சி பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ், இது பெங்களூர் இருக்கிற இரநூறு ட்ரேட் அப்ரண்டிஸ், ஐடிஐ படித்தவர்களான ட்ரேட் அப்ரண்டிஸ் இரநூறு பேர் முயற்சி பண்ணி பாருங்க. அதே மாதிரி Cochin shipyard twenty twenty four இது அடிக்கடி வந்துட்டே இருக்குது. பதினஞ்சு general worker canteen post, general worker canteen post, இந்த போஸ்ட்டுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கு. குவாலிஃபிகேஷன் செவன்த்து, இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி லாஸ்ட் டேட்டு, முயற்சி பண்ணி பாருங்க. அதே மாதிரி பல்க் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்ற வகையில் ரிவை டிஎன்பிஎஸ்சியில் ரிவைஸ்டு பிளானர் போட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு எழுநூத்தி முப்பது post I T I bar diploma qualification கொண்ட எழுநூத்தி முப்பது போஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா எழுநூத்தி முப்பது போஸ்ட் இது. இதில் வந்து கம்பைன்ட் இன்ஜினியரிங் அப்படின்னு இருக்கு. ஐடிஐ டிப்ளமோன்னு கேட்டிருக்காங்க. இரநூறு டிஏ கவர் ஆகுமா கவர் ஆகாதான்னு தெரியாது. ஆனால் அது ப்ராசஸ்ல வேற மாதிரி கோர்ட்டு கேஸ் ப்ராசஸ்ல இருக்கு. அதனால நான் பொதுவாக என்ன சொல்றேன்னா, இந்த ஆண்டு மின்சார வாரியத்தில் ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட் இருக்கும். அந்த பல்க் ரெக்ரூட்மெண்ட் சம்பந்தமாக கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம் என்பது தான் நான் உங்களுக்கு பொதுவாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. நான் ஏன் அதை வந்து ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன்னா, மின்சார வாரியத்தில் இந்த பல்க் ரெக்ரூட்மெண்ட்டை செய்யாமல் மின்சார வாரியத்தை ரன் பண்ண முடியாது என்ற நிலை என்பது இருக்குது. அதனால் ஜூலை ஆகஸ்ட் எல்லாம் ஒரு பெரிய லெவலில் மாற்றங்கள் மின்சார வாரியத்தில் ஏற்படும் என்று நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி லெஃப்ட் அவுட் கேங்மன் அது என்னன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப குரூஷியலாக இருக்குது. எல்லாமே ஜூன் ஜூலை மாதத்திற்கு பிறகு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கான்னு முயற்சி பார்க்கலாம். பட் நாம இமீடியட்டாக வேக்கன்ட் ஃபில்அப் பண்ணணும் அப்படின்ற வகையில் ஒப்பந்த ஊழியர்களையும் லெஃப்ட் அவுட் கேங்மனையும், ஏன்னா அது வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் போக வேண்டியது கிடையாது, டெஸ்ட் எழுத வேண்டியது கிடையாது, எதுவும் பண்ண வேண்டியது கிடையாது. அதனால் இமீடியட்டாக எடுத்துடலாம். ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறது left out gangman, contract labour கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அது ஒரு விஷயம். புதுசாக இபியில் இப்போ சேர்மன் இந்த ம வெயில் காலம் அதை ஒட்டி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நமது கடுமையான போராட்டத்தின் காரணமாக ஈ டெண்டர்லாம் இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ செக்ஷனில் வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்ற வகையில் ஒரு செக்ஷனுக்கு நாலு பேர் கேட்டு அக்ரிமெண்ட்ல ஒப்பந்த ஊழியர்கள் வைத்துக் கொள்ளலாம் என்று சேர்மன் ஓரலாக சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு முழுக்க எல்லா பிரிவுகளும் நாலு பேர் எடுக்க போறாங்க. அந்த நாலு பேருக்கு வந்து சம்பளம் வந்து எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து என்று சொல்றாங்க, செவன் ஹண்ட்ரட் மேல அப்படின்ற வகையில் ஒரு செக்ஷனுக்கு நாலு பேர் ஒப்பந்த ஊழியர்கள் வர போறாங்க. அது எப்போ ஜூன் நான்குக்கு பிறகு என்று ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுதான். மற்றபடி பத்தாயிரத்தி இருநூறு என்ற அந்த பத்தாயிரத்தி இருநூறு வேகன்சி ஜிஓ இருபத்தி ஒன்பது அரசாங்கம் போயிட்டு போயிட்டு வருது. அது நம்ம ஏற்கனவே சொன்னதான், அதை ஃபைட் பண்ணி தான் வாங்க முடியும். ஃபைட் பண்ணாமல் எதுவும் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஃபைட் பண்ற போராட்டத்தில் லெஃப்ட் அவுட் கேம்புன்னு கலந்துக்கணும், ஐடிஐ படிச்சவங்க, வெளியே இருக்கிறவங்க, உள்ள இருக்கிறவங்க கலந்துக்கணும், உள்ள இருக்கிற நம்ம நிர்வாக நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவங்களும் கலந்துக்கணும், எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். இறுதியாக இந்த இபி சம்பந்தமாக சொன்னோம்னா இபியினுடைய நிலைமை படு மோசமாக இருக்கு. இபி எதை நோக்கி செல்கிறது? அரசின் கம்பெனியாக இப்பொழுது மாறுகிறது. அதுக்கப்புறம் அது தனியாரின் கம்பெனியாக மாறுவதற்கு எவ்வளவு காலம் பிடிக்கும் தெரியாது. மின்சார வாரியம் நட்டத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி இந்த மின்சார வாரியம் இப்பொழுது இல்லை. ஆயிரக்கணக்கான ஏழை எளிய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வேலை அளித்த மின்சார வாரியம் இன்னைக்கு ஆட்குறைப்பு நடவடிக்கை, ஷார்ட் சைசிங் நடவடிக்கைகள், ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி நட்டம் என்ற பல்வேறு காரணங்களை நோக்கி முட்டி மோதி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மின்சார வாரியத்துடைய போக்கு என்பது அவ்வளோ ஹாப்பியாக இல்லை. ஓய்வு பெற்றவர்களுக்கு பென்ஷன் கிடைக்குமா என்னன்னு தெரியாது. எப்படி எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு இடையே தான் இப்பொழுது மின்சார வாரியம் இருக்கு. தொழிற்சங்கங்களை ஏமாந்து கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. ரைட் சைசிங் என்பது ஆட்குறைப்பு நடவடிக்கைன்னு தெரிஞ்சு போட்டாங்களா தெரியாது போட்டாங்களா தெரியாது. இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பது மின்பகிர்மான மட்டங்களிலிருந்து டிஸ்கண்டினியூ என்ற வகையில ரெண்டாயிரத்தி எட்நூறு போஸ்ட் காலி பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒர்க் லோடு பேசவே இல்லை. ஒர்க் லோடு பேசினா எத்தனை பேர் காலி பண்ண போறாங்கன்னு தெரியாது. கம்பெனிகளாக வேகமாக பிரிப்பதற்கான துரித நடவடிக்கை மின்சார வாரியம் எடுக்கிறது. இதற்கிடையில் தான் கள உதவியாளர் எடுக்கணும், அசஸர் எடுக்கணும், டிஏ எடுக்கணும், ஏஐ எடுக்கணும், ஒப்பந்த ஊழியர்களையும் எடுக்கணும், லெஃப்ட் அவுட் கேங்மேனையும் எடுக்கணும் என்ற கோரிக்கைகளை நாம் தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்கிறோம். பார்ப்போம். அநேகமாக இன்னும் இரண்டு மாதங்களுக்கு பிறகு அரசியல் மாற்றங்கள் டெல்லியில் ஏற்படும் என்று நினைக்கிறோம். அரசியல் மாற்றம் டெல்லியில் ஏற்படுகிறதோ இல்லையோ, நாம் நமது உரிமைகளை பெறுவதற்கு, மேலும் விபத்து ஏற்படாமல் மின்சார வாரியத்தை ஓட்டுவதற்கு ஆரம்பகட்ட பணியிடங்களை நிரப்பியே ஆக வேண்டும். அதை செய்யாமல் மின்சார வாரியத்தை நகர்த்த முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்ற இந்த விஷயத்தோடு எதிர்காலம் நமக்கான காலம் நல்லதாக அமையும் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வாரத்தினுடைய இந்த வேலைவாய்ப்பு செய்திகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். குறிப்பாக நம்ம இருபத்தஞ்சிலிருந்து முப்பது நிறுவனங்கள் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் நம்ம சொல்லுவோம். இந்த முறை வந்து நம்ம கிட்டத்தட்ட பதிமூணு நிறுவனங்கள் வேலை வாய்ப்புகள் தான் நம்ம சொல்லியிருக்கோம். போன வாரம் போடலைன்னா அது நிறைய டேட் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. டேட் எக்ஸ்பைரி ஆனதுனால கரண்ட் டேட்ல இருக்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் வகையில் முயற்சி பண்ணி பாருங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, நம்பிக்கையோடு இருங்கள். மீண்டும் வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்ற அன்டில் then பாய். நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.